Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். கடுமையாகும் சட்டம், அரச ஊழியர்களுக்கு தேர்தல்கள் ஆணைக்குழுவின் எச்சரிக்கை. கொழும்பில் உள்ள ஆடை தொழிற்சாலையில் பயங்கர தீப்பரவல். பரீட்சை திணைக்களம் வெளியிட்டுள்ள விசேட அறிக்கை. வளிமண்டலவியல் திணைக்களத்தின் இணையதளம் மீது சைபர் தாக்குதல். மின்சார கட்டண குறைப்பு தொடர்பில் வெளியான தகவல். நாடாளுமன்ற தேர்தல் களமிறக்கப்பட்டுள்ள காவல்துறை. இலங்கையில் நாட்டரிசிக்கு தட்டுப்பாடு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கொலையில் முடிந்த நண்பர்கள் விருந்து. தொடர்வன விரிவான செய்திகள். தனியார் துறையில் சேவையில் ஈடுபடும் வாக்காளர்கள் வாக்களிக்க செல்வதற்கு தொழில் வழங்குனர்கள் கட்டாயம் விடுமுறை வழங்க வேண்டும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. மேலும் தேர்தல் கடமைகளுக்காக நியமிக்கப்பட்டுள்ள அரசு உத்தியோகத்தர்கள் வாக்களிப்பு தினத்தன்று கட்டாயம் கடமைகளில் ஈடுபட வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அமைதியான முறையில் தேர்தலை நடத்துவதற்கு கடுமையான முறையில் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் எனவும், வாக்களித்ததன் பின்னர் பொது இடங்களில் ஒன்று கூடுவதை தவிர்த்து கொள்ளுமாறும் தேர்தல்கள் ஆணைக்குழு பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டுள்ளது. தேர்தல் முடிவுகள் வெளியானவுடன் பொது இடங்களில் ஒன்று கூடி பட்டாசு கொளுத்துவது சட்டத்தின் பிரகாரம் குற்ற செயலாகும் என்றும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மேலும் தேர்தல் கடமைகளுக்காக நியமிக்கப்பட்டுள்ள உத்தியோகத்தர்கள் வாக்களிப்பு தினத்தன்று கடமைகளில் ஈடுபட வேண்டும். கடமையில் ஈடுபடாமல் இருப்பது தண்டனைக்குரிய குற்றமாகும் எனவும் ஆணைக்குழு எச்சரிக்கை விடுத்துள்ளது. அத்துடன் வாக்களிப்பு மத்திய நிலையத்துக்குள் கையடக்க தொலைபேசியை கொண்டு செல்வது முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தொடர்ந்தும் வலியுறுத்தியுள்ளது. ராஜகிரிய பகுதியில் உள்ள ஆடை தொழிற்சாலை ஒன்றில் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. இந்த தீ விபத்து இன்று செவ்வாய்க்கிழமை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் கொழும்பு தீயணைப்பு படைக்கு சொந்தமான நான்கு தீயணைப்பு வாகனங்கள் குறித்த பகுதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் தீ விபத்துக்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. பரீட்சை சான்றிதழ்கள் வெளியிடுவது தொடர்பில் பரீட்சை திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு தேர்தல் பணிகளுக்காக திணைக்கள பணியாளர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளமையினால் நவம்பர் பதினான்காம் தேதி பரீட்சை சான்றிதழ்கள் வழங்கப்பட மாட்டாது என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி அன்றைய தினத்திற்கான சாளரம் மற்றும் இணையவழி சேவைகள் இயங்காது என திணைக்களம் அறிவித்துள்ளது.
இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்தின் மீது சைபர் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன் காரணமாக வளிமண்டலவியல் திணைக்களத்தின் இணையதளத்திற்கான அணுகல் தடை செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை கணனி அவசர தயார் நிலை குழு தெரிவித்துள்ளது. அத்துடன் அதனை கூடிய விரைவில் மீளமைக்கும் பணிகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அதன் சிரேஷ்ட தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் சாருகா தமிழுபொல தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் சுமார் இரண்டாயிரம் இணைய அச்சுறுத்தல் மற்றும் இணையவழி குற்ற செயல்கள் தொடர்பில் முறைப்பாடு பதிவாகியுள்ளதாக இலங்கை கணனி அவசர தயார் நிலை குழு தெரிவித்துள்ளது. அதன்படி சமீபத்திய மாதங்களில் இணையவழி குற்ற செயல்கள் தொடர்பில் ஒன்பதாயிரத்து ஐநூறு முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மின்சார கட்டண குறைப்பு தொடர்பான புதிய பிரேரணையை எதிர்வரும் வாரத்தில் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் வழங்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. மின்சார கட்டணத்தை குறைப்பது தொடர்பான முன்மொழிவுகள் இதற்கு முன்னரும் பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபையின் ஊடக பேச்சாளர் தனுஷ்க பராக்கிரமசிங்க தெரிவித்துள்ளார். ஆனால் இந்த பிரேரணையை மீளாய்வு செய்து கடந்த எட்டாம் தேதி சமர்ப்பிக்க வேண்டும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்திருந்தது. இதற்கு இரண்டு வார கால அவகாசம் அளிக்குமாறு மின்வாரியம் ஆணையத்திடம் தெரிவித்திருந்தது. இதன் அடிப்படையில் புதிய மின் கட்டண முன்மொழிவு அடுத்த வாரம் பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவில் சமர்ப்பிக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. பொது தேர்தலின் பாதுகாப்பிற்காக இன்று முதல் காவல்துறை அதிகாரிகள் ஈடுபடுத்தப்படவுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் பிரதி காவல்துறை மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். அதற்காக நாடளாவிய ரீதியிலுள்ள அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் சுமார் அறுபத்தி நான்காயிரம் காவல்துறை அதிகாரிகள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். மொத்தமுள்ள பதிமூவாயிரத்து முன்னூற்றி பதினான்கு தொகுதிகளுக்கு பதிமூவாயிரத்து முன்னூற்றி எண்பத்தி மூன்று வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. தேர்தல் நடைபெறும் நாளிலும் அதற்கு மறுநாளிலும் தேவைப்பட்டால் அதற்கு பின்னரும் காவல்துறை அதிகாரிகளை பணியில் ஈடுபடுத்தவுள்ளோம். கிட்டத்தட்ட அறுபத்தி நான்காயிரம் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். காவல்துறை விசேட அதிரடிப்படையின் மூவாயிரத்து இருநூறு உத்தியோகத்தர்கள் கடமைக்காக தயார்படுத்தப்பட்டுள்ளனர். பனிரெண்டாயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஏழு சிவில் பாதுகாப்பு படையினர் நேரடியாக தேர்தல் கடமையில் ஈடுபட்டுள்ளனர். கிட்டத்தட்ட எழுபதாயிரம் காவல்துறையினர் தேர்தல் கடமையில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் சுமார் பதினோராயிரம் இராணுவத்தினர் தேவைப்படும் பட்சத்தில் அழைப்பதற்காக தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளனர். எனவே சுதந்திரமான மற்றும் அமைதியான தேர்தலை நடத்துவதற்கு ஆதரவை வழங்குமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்வதாகவும் நிகால் தல்துவா குறிப்பிட்டுள்ளார்.
தற்போதைய நாட்டரிசி தட்டுப்பாடு அடுத்த வருடம் ஜனவரி மாதம் வரை நீடிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை மரதக கமுல அரிசி உற்பத்தியாளர் சங்கத்தின் தலைவர் பி கே ரஞ்சித் தெரிவித்துள்ளார். நாட்டரிசி விலை உயர்வால் நாட்டரிசி விற்பனையிலிருந்து வியாபாரிகள் விலகியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறு சந்தையில் நாட்டரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ள நிலையில் பிரதான பருவத்தில் நெல் அறுவடை வரை இந்த அரிசி தட்டுப்பாடு தொடரலாம் என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் சந்தையில் குறிப்பிட்ட சில வகை அரிசிகளின் தட்டுப்பாடு மற்றும் அதிக விலை காரணமாக அரிசி விற்பனை சுமார் ஐம்பது வீதம் வரை குறைந்துள்ளதாகவும் மரதக கமுல அரிசி வியாபாரிகள் சங்கம் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. வீடொன்றினுள் இரு நண்பர்களுக்கிடையில் ஏற்பட்ட தகராறில் மண்வெட்டியால் தாக்கப்பட்டு ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக அனுராதபுரம் தலைமையக போலீசார் தெரிவித்தனர். அனுராதபுரம் விஜயபுர பிரதேசத்தில் உள்ள இந்த கொலை சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. கொலை செய்யப்பட்டவர் கட்டுநேரிய பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயதுடையவர் ஆவார். தனது நண்பர்களுடன் இணைந்து தனது வீட்டில் நேற்று இரவு கொலை செய்யப்பட்டவர் களியாட்டு நிகழ்வொன்றை ஏற்பாடு செய்துள்ளார். இதன்போது நண்பர்களிடையில் ஏற்பட்ட தகராறு காரணமாக இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த கொலை சம்பவம் தொடர்பில் இருபத்தி எட்டு வயதுடைய நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை அனுராதபுரம் தலைமையக போலீசார் மேற்கொண்டுள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.